அத்தனை எளிதில் மறந்துவிட முடியுமா என்ன பாகுபலியை? பாகுபலி சினிமாவுக்கு இசை அமைத்தது யார்? உலக பிரசித்தமானது அந்த ரீ ரெக்கார்டிங். அவர்தான் இப்பொழுது நாம் கேட்கப் போகும் பாடல்களுக்கும் இசையமைத்தார்.
தத்தித்தோம் வித்தைகள் கற்றிட தத்தைகள் சொன்னது தத்தித்தோம். கோழி கூவும் நேரம் ஆச்சு தள்ளி போமாமா.
ச ச ச ச நி த ச நி ப நி த ம த ப ம க.
நாடோடி மன்னர்களே வணக்கம் வணக்கம்.
இது போன்ற இன்னும் சிறப்புமிக்க பாடல்களை எல்லாம் தந்துள்ளார், தமிழுக்கு தந்துள்ளார் இந்த இசையமைப்பாளர். மரகதமணி என்று அன்போடு அழைக்கப்பட்டவர் தான் அந்த இசையமைப்பாளர். இவரை தெலுங்கில் கீரவாணி என்று அழைப்பார்கள். மரகதமணியின் பிறப்பிடம் என்ன? அவர் எப்படி இசைத்துறைக்கு வந்தார்? தமிழில் என்னென்ன பாடல்களை எல்லாம் தந்துள்ளார் என்று சில குறிப்புகளை எல்லாம் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்ற நேயர்களே, இடைநிறுத்தம் செய்யாத இறுதி வரை பாருங்கள். இவரை பற்றி நிறைய சுவையான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மரகதமணி நாம் அடிக்கடி உச்சரித்த பெயர். தெலுங்கு மொழியில் இவரை கீரவாணி என்று சொன்னால்தான் தெரியும் என்கின்றார்கள். இவருடைய இயற்பெயர் என்னவென்றால் கொடுரி மரகதமணி கீரவாணி என்பதே ஆகும். தெலுங்கு மொழியில் மிக பிரபலமான திரைப்படங்களுக்கெல்லாம் இசையமைத்தவர். இவருடைய பாடல்கள் பல்வேறு பாடல்கள் பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் சென்று சேர்ந்தது தெலுங்கில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பிறந்தவர். இவரது குடும்பம் இசை குடும்பம். இவருடைய தகப்பனார் ஒரு லிரிக்ஸிஸ்ட், மிகச்சிறந்த பாடலாசிரியர். அதனால் தான் இவர் இசைத்துறைக்கு மிக இலகுவாக வர நேர்ந்தது என்று கூறுகிறார்கள். நமக்கு தேவை தமிழுக்கு இவர் எப்படி வந்தார், தமிழில் இவர் முதல் முதலில் இசையமைத்த திரைப்படம் என்ன?
நெஞ்சம் தெம்மாங்கு பாடி துடிக்கிறது நெஞ்சம்.
திரைப்படம் அழகன். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான ஒரு அற்புதமான திரைப்படம் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தான் மரகதமணி அறிமுகப்படுத்தப்படுகின்றார் கே பாலச்சந்தரால். இசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. கே பாலச்சந்திரன் இயக்கத்தில் உருவான அந்த திரைப்படத்தை தயாரித்தது கோவி செழியன். மம்முட்டி, பானுபிரியா, கீதா, மதுபாலா, பிருத்திவிராஜ் போன்ற பிரபல நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம் ஒரு கவிதையாக வெளிப்பட்ட திரைப்படம் இது. பாடல்கள் சுமார் ரகம் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது, சூப்பர் ரகம். அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆகின. காரணம், மரகதமணி அவர்கள் மெட்டிட்ட சிறந்த மெட்டுக்களை மட்டும், மரகதமணியிடமிருந்து மிகச்சிறந்த மெட்டுக்களை மட்டும் தேர்ந்தெடுத்து இந்த திரைப்படத்தில் பயன்படுத்தினாராம் கே பாலச்சந்தர். அடுத்த பாடலை பாருங்கள். தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு டியூன், ஒரு மெட்டை நாம் கேட்டதில்லை என்று ரசிகர்கள் அப்பொழுது சொன்னார்களாம். இந்த இந்த பாடல் வெளிவந்த பொழுது.
பாடல்களை மிக வித்தியாசமாக தரும் துணிச்சல் கே பாலச்சந்தருக்கு மட்டும்தான் இருக்கும் என்று கூறும் சினிமா வட்டாரம். அது உண்மையிலும் உண்மை. கே எஸ் சித்ரா பாடிய பாடல் அது. மிகவும் சிரமப்பட்டு பாடினாராம். காரணம் இசை லாவகங்கள். கவிஞர் புலமை பித்தன் தான் இந்த திரைப்படத்தில் உள்ள அனைத்து பாடல்களையும் எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்ரா இந்த பாடலை பாடும் பொழுது வியக்க வைத்தது மட்டுமல்ல, அவார்டையும் பெற்றுக்கொண்டார். நடிகர் மம்முட்டி என்கின்ற முகமது குட்டியை பற்றி நாம் சொல்ல வேண்டுமா என்ன? அத்தனை இயல்பாக நடித்திருப்பார். ஏற்கனவே இயல்பு, இந்த படத்தில் இன்னும் இயல்பு.
தத்தித்தோம் வித்தைகள் கற்றிடும் தத்தைகள் சொன்னது தத்தித்தோம்.
இந்த பாடல் பதிவு செய்யப்பட்டு வெளிவந்த பிறகு கே பாலச்சந்தர் அதிகம் பாராட்டியது பாடகர் இசையமைப்பாளரை விட பாடலாசிரியரைத்தான். புலமை பித்தனை வெகுவாக பாராட்டினாராம். வரிகள் நிரப்புவது சிரமம், இந்த பாடலுக்கு என்ன செய்ய போகின்றார் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், ஆனால் மிக அற்புதமாக எழுதியிருந்தார் என்று ஒரு பேட்டியில் கூறினார் கே பாலச்சந்தர். இந்த திரைப்படத்தில் மூன்று ஹீரோயின்கள் பானுப்பிரியா, கீதா, மதுபாலா. இவர்களில் முதல் இடம் பிடித்தது மதுபாலா தான் என்று அப்பொழுது இந்த திரைப்பட வெற்றி விழாவில் பேசப்பட்டது. பானுப்பிரியாவும் கீதாவும் நடித்தது பெரிய விஷயம் இல்லை. இந்த சின்ன பெண் எத்தனை அழகாக நடித்திருந்தார் என்று வெகுவாக பாராட்டினார்கள் மதுபாலாவை. நேயர்களே, இசை அமைப்பாளர் maragadhamani அவர்களை இசையமைத்த திரைப்படங்களையும் திரைப்பட பாடல்களையும் அவரை பற்றிய குறிப்புகளையும் தான் நாம் கண்டு வருகின்றோம். அவர் அடுத்து இதே திரைப்படத்தில் இசையமைத்த ஒரு பாடல் அனைவரினுடைய உள்ளத்தையும் கவர்ந்தது. அது எந்த பாடல்? காட்சி அமைப்பு அத்தனை பிரமாதமாக இருக்கும் இந்த பாடல். கதைப்படி ஒரு டிராமா நடக்கின்றது இந்த திரைப்படத்தில். அந்த டிராமாவில் பானுப்பிரியா ஒரு நடிகையாக வருவார்.
கோழி கூவும் நேரம் ஆச்சு தள்ளி போ மாமா. மூத்து
கே எஸ் சித்ரா அவர்கள் தான் இந்த பாடலையும் பாடினார். சித்ரா மாத்திரமல்ல, மலேசியா வாசுதேவன் இணைந்து பாடியிருப்பார். அத்தோடு அல்லாத சீர்காழி சிவ சிதம்பரம் ஒரு தொகையர் ஆரம்பித்திருப்பார் அந்த பாடலில்.
ஆச்சு விரல் தீண்டும் இடமெல்லாம் அடையாளமாச்சு.
இந்த பாடல் அந்த திரைப்படத்தில் அனைவரையும் கவர்ந்தது என்பதுதான் ஒரு முக்கிய செய்தி. இந்த பாடலை திரையில் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு நளினமான கவிதையை திரையில் பார்ப்பது போல் இருக்கும்.
எந்திரி மாமா விழி ரெண்டும் உறங்காம சொருகுது சொருகுது.
இதே திரைப்படத்தில் maragadhamani அவர்கள் அசத்தி இருக்கும் மற்றொரு பாடலை பாருங்கள், அது இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
நேயர்களே, நாம் ஒரு உண்மையை சொல்லியாக வேண்டும். அதையே நீங்களும் கூட நினைக்கலாம். கே பாலச்சந்தர் அல்லாத வேறு இயக்குநர்கள் யாரேனும் இப்படி காட்சி அமைப்பு ஏற்படுத்தினால் பாடல்களுக்கு அதை ஏற்றுக்கொள்வார்களா என்பது சந்தேகமே. கவிஞர் புலமை பித்தன் நிறைய செய்திகளை கூறியிருப்பார் இந்த பாடலில். ஒரு கவிதை என்பதையும் தாண்டி நிறைய உபன்யாசங்கள் இருக்கும். நமக்கு தேவையானவற்றை உடனே தந்து விடுவார் புலமை பித்தன் என்று ஒரு நற்பெயர் இவருக்கு.
சாதி மல்லி பூச்சரமே,
ராகம் தாளம் இரண்டுமே மிக வித்தியாசமானது இந்த பாடல். சிரத்தை எடுத்து அனுபவித்து செய்திருப்பார் மரகதமணி. மாண்டு ராகம் மிக கஷ்டமான ஒரு சுரங்கள், நோட்டுகள் சுரங்கள் உள்ள ராகம் அது. அதுபோல் தாளத்திலும் கூட மிஸ்ரம் மிஸ்ரம் தாளத்தில் ஒரு தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஆதியில் ஒரு மிஸ்ரத்தை கலந்தது போல் தெரியும். இசை நுணுக்கம் தெரிந்தவர்கள் இது பற்றின கமெண்ட் நீங்கள் தெரிவிக்கலாம்.
சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசையின் ஆசையடி.
நேயர்களே, மரகதமணி அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அந்த குறிப்புகளையும் நாம் கண்டு வருகின்றோம். அடுத்து அவர் என்ன திரைப்படத்திற்கு இசையமைத்தார் என்று நாம் தேடும் பட்சத்தில் நமக்கு கிடைத்த திரைப்படம்
ச ச ச சனி த சனி ப நித மாத பாமக நிவேதா.
திரைப்படம் நீ பாதி நான் பாதி. அழகன் திரைப்படம் வெளியான அதே ஆண்டு வெளியான திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். வசந்த் கே பாலச்சந்தர் அவர்களிடம் இணை இயக்குநராக இருந்து பணியாற்றியவர் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியது. பாலச்சந்தரின் சாயல் இருக்கும் இந்த திரைப்படத்தில்.
பப்பதனி சரி கரி கச பப்பதனி சரி கரி
எஸ்பிபி அவர்கள் தான் இந்த பாடலை பாடினார் என்பதை சொல்லி தெரிவதல்ல, பாடலை குரலை கேட்டாலே தெரியும். அதுபோல இந்த பாடலை பாடுவதற்கு கொஞ்சம் சிரமப்பட்டது போல இருக்கும் இந்த பாடலை நீங்கள் கூர்ந்து கவனித்தால்.
சரி கமகரி கசாரி தாச பாதக நிவேதா.
நீ பாதி நான் பாதி ஒரு கவித்துவமாக எடுத்திருப்பார் வசந்த் இந்த திரைப்படத்தை. இதில் மற்றொரு பாடல் மிக அருமையாக இசையமைத்திருப்பார் மரகதமணி. அந்த பாடலை பாருங்கள்.
காலம் உள்ளவரை
ஒரு தெலுங்கு பாடலுக்காக பதிவு செய்யப்பட்ட மெட்டம் இது. மெட்டம் நன்றாக இருக்கவர் இந்த படத்தில் பயன்படுத்தி கொண்டார்கள். நேயர்களே, மரகதமணி அவர்கள் இசையமைத்த அடுத்த படத்திற்கு நாம் செல்வோம். மிக பிரம்மாண்டமான படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் வந்த கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வந்த திரைப்படம் அது. திரைப்படம் வானமே எல்லை. மிக நன்றாக ஓடிய படம் இது. திரைப்படத்தை ஒரு கவிதையாக படைத்திருப்பார் பாலச்சந்தர். அந்த திரைப்படத்தில் மரகதமணி அவர்கள் தனது சொந்த இசையில் ஒரு பாடல் பாடியிருப்பார். மரகதமணி பாடுவாரா? நிறைய பாடல்கள் தெலுங்கில் பாடியிருக்கின்றார். தமிழில் ஓரிரு பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதில் மிகவும் ஹிட்டான ஒரு பாடல், புகழ்மிக்க பாடல்.
வானமே எல்லை என்கின்ற திரைப்படத்தில் இந்த பாடல் மட்டுமல்ல, அனைத்து பாடல்களையும் வைரமுத்து தான் எழுதினாராம். குறிப்பாக இந்த பாடல் மரகதமணியின் குரலில் மிக வித்தியாசமாக இருக்கும். தெலுங்கு மொழியில் இந்த திரைப்படம் ரீமேக்ஸ் சாரி டப்பிங் செய்யப்பட்டது டப் செய்யப்பட்டது. அதில் அந்த திரைப்படத்திலும் அனைத்து பாடல்களும் இதே மெட்டுக்கள் பயன்படுத்தப்பட்டன. அதிலும் இந்த பாடல் இரண்டு வெவ்வேறு தெலுங்கு படங்களில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. எது எப்படியோ இந்த மெட்டு முதலில் பதிவு செய்யப்பட்டது தமிழில்தான். இந்த பாடலின் பிக்சரைசேஷன் பொதுவாக அனைத்து பாடல்களும் அனைத்து படக்காட்சிகளிலுமே மிக அற்புதமாக பாலச்சந்தர் என்று சொல்ல வேண்டுமா என்ன, சிறந்த டைரக்டர் என்ற ஒரு அவார்டு கிடைத்தது கே பாலச்சந்தருக்கு இந்த திரைப்படத்திற்காக. மனிதனாக பிறந்தவன் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது, சுசைட் செய்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை வலியுறுத்தி மிக அழகாக படைத்திருப்பார் கே பாலச்சந்தர். வாருங்கள், maragadhamani அவர்களின் குரல் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம்.
கம்பங்காடு கம்பங்காடு களை இருக்கு.
இத்தனைக்கும் maragadhamani அவர்களுக்கு தமிழ் அறவே தெரியாது. ஆனால் உச்சரிப்பு மிக பிரமாதமாக இருக்கும் இந்த பாடலில். பி ஜெயச்சந்திரன் அவர்களை பாட வைப்பதற்காக இருந்தார்களாம் இந்த மெட்டுக்காக. பிறகு maragadhamani பாடினால் நன்றாக இருக்கும் என்று சொன்னதே கே பாலச்சந்தர் அவர்கள் தான் என்று கூறப்படுகிற சினிமா வட்டார செய்திகள் கூறுகின்றன.
ஓடி வந்து உறவாடு வேலியில.
இரு குரல் இசைத்தான். மரகதமணியுடன் பாடியிருப்பவர் கே எஸ் சித்ரா.
கன்னி காத்து கன்னி காத்து கன்னி போச்சு இந்த நாத்து.
ஒரு நட்சத்திர பட்டாளமே நடித்த படம் என்று சொன்னால் அது மிக அல்ல. பிருத்திவிராஜ், ஆனந்த பாபு, ராஜேஷ் இன்னும் நிறைய நடிகர்கள் நடிகைகள், மதுபாலா நடித்திருக்கின்றார். பானுப்பிரியா கூட ஒரு கெஸ்ட் உள்ள ஒருவர் அந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படத்தில் ராஜாமணி என்பவர் ஒரு பாடல் பாடியிருப்பார். அந்த பாடல் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். அந்த பாடலை கேட்போமா நேயர்களே?
ஓ மனிதா, ஓ மனிதா, ஓ மனிதா, அடையாரிங்கே மனிதன் என்றே
இதோ இந்த படத்தில் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அவர்தான் ராஜாமணி. ராஜாமணி அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அனைத்து மொழிகளிலும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். தமிழில் ஒரு ஓரிரு பாடல்கள் பாடியிருக்கின்றார். ஒரு சிறந்த இசையமைப்பாளர். பாலச்சந்தருக்கு மிகவும் நெருக்கமானவர் மட்டுமல்ல, maragadhamani அவர்களுடைய இசையில் நிறைய பங்களிப்பு செய்திருக்கின்றார் என்று கூறப்படுகிறது.
அது நீ என்றால் நான் நம்பவே மாட்டேன் மாட்டேன்
மாட்டே.
ஏதோ ஒரு காட்சியை சொல்லி இந்த காட்சியை உங்கள் திரைப்படத்தில் புகுத்தலாமா என்று பாலச்சந்தரிடம் கேட்டால், யோசனை கொடுத்ததற்கு மிகவும் நன்றி, நானாகவே திணைத்துக் கொள்கின்றேன், உங்கள் கருவை மட்டும் சொல்லுங்கள் என்பாராம் கே பாலச்சந்தர். அந்த வகையில் இணைக்கப்பட்ட பாடல்தான் இந்த பாடல். பாலச்சந்தர் அல்லாத வேறொரு இயக்குனர் இம்மாதிரி செய்திருந்தால் இது கதைக்கு ரெலவெண்டாக உள்ளது அல்ல என்று ஒதுக்கியிருப்பார்கள். ஆனால் பாலச்சந்தர் படம் என்றத்துடன் அதை மிகவும் ரசித்தார்கள் என்பதுதான் உண்மை.
உன் வாழ்க்கையோ லஞ்சம் லஞ்சம்.
வரிகளை யார் எழுதியது என்று யாரோ கேட்பது போல் தெரிகின்றது. விசாரித்த வகையில் வைரமுத்து எழுதினார்தான், இருந்தாலும் அந்த வார்த்தைகள் சரி செய்யப்பட்டன. ராஜாமணியே அந்த வார்த்தைகளை அவருடைய சொந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த பாடலை பாடினார் என்று கூறப்படுகிறது.
எல்லாம் வஞ்சம். பேயும் உன்னை கண்டால் அஞ்சும்.
வானமே எல்லை என்கின்ற இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான பாடல் ஒன்று உள்ளது. ஒரு சூப்பர் டூப்பர் சாங். அந்த பாடலை நாம் இங்கு பதிவு செய்யாமல் நிச்சயமாக சென்றுவிட முடியாது. அது எந்த பாடல்? இசை அமைப்பாளரை பல மெட்டுக்கள் போடச் சொல்லி தனக்கு பிடித்தமான மெட்டுக்களை தேர்ந்தெடுத்து அவற்றை பயன் திரைப்படத்தை பயன்படுத்துவதுதான் அனைத்து இயக்குநர்களின் வழக்கம். அதுபோலத்தான் பாலச்சந்தர். பாலச்சந்தர் எப்படி என்றால், இந்த கதைக்கு ஏற்றவாறு உள்ள மெட்டுக்கள் எவை, அதில் புதிதாக உள்ளவை எவை என்பதை இனம் கண்டு அந்த மெட்டுக்களை மட்டுமே பயன்படுத்துவாராம். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட மெட்டுக்கள் தான் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள். இதோ என்னுடைய புதிய டியூன்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கொடுத்திருக்க வேண்டும் மரகதமணி அவர்கள் கே பாலச்சந்தர் அவர்களுக்கு. அத்தனையும் ஒரு செவிக்கினிய டியூன்ஸ் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றவை. ஒரு இசைக்கலைஞர் நம்மிடம் சொன்னது, இந்த பாடலின் ரகம் என்னவென்றால் கிளாசிக்கலும் இல்லை, செமி கிளாசிக்கலும் இல்லை, அதுபோல ஃபோக்கும் இல்லை, ஒரு இனம் தெரியாத ஒரு மெட்டாக இருக்கும் இந்த மெட்டு என்று சொன்னார்.
சோகமினி இல்லை, அடையினி வானமே இல்லை, தூரமினி இல்லை.
எஸ்பிபியினுடைய குரல் இந்த பாடலில் ஒரு தேன் சாப்பிட்டு விட்டு உடனடியாக வந்து இந்த பாடலை அவர் பாடியது போல் இருக்கும். அத்தனை இனிமையாக இருக்கும்.
அண்டம் கண்டு வரவே சிறகுள்ளது ரெண்டு வான.
மலையும் மலை சார்ந்த பகுதிகளும் என்பதை நாம் புத்தகங்களை படித்திருப்போம். அதை கண்கூடாக காண வேண்டும் என்றால் நாம் நிச்சயமாக கே பாலச்சந்தர் அவர்களுடைய திரைப்படங்களை தான் காண முடியும். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் திரைப்படத்தின் ஒளிப்பதிவு யார் என்று கேட்க தோன்றும். ரகுநாத ரெட்டி என்பவர் தான் இந்த திரைப்படத்தை ஒளிப்பதிவு செய்திருப்பார். இன்னும் நிறைய நிறைய செய்திகள் உள்ளன. சமயம் கிட்டும் பொழுது மரகதமணியை பற்றி மற்றொரு வீடியோவில் நாம் காண்போம் நேயர்களே. அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.